உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை சிம்ம ராசி சகோதர சகோதரிகளே, நேர்மை, பொறுமை, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, அதிகாரம், உயர் பதவி, நல்ல தலைமை பொறுப்பு, பஞ்சுவாலிட்டி, இதையெல்லாம் சொல்வது எல்லாமே உங்களுக்கு பொருந்தும். அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுடைய ஜாதகப்படி மக நட்சத்திரம் சிம்மம், பூர நட்சத்திரம் சிம்மம், உத்திர நட்சத்திரம் சிம்மம், நடக்கக்கூடிய திசைகள் சுக்கிரன் அல்லது சூரியன், சூரியன் அல்லது சந்திரன் செவ்வாய், சந்திரன் செவ்வாய் அல்லது ராகு, இந்த மாதிரி ரேஷியோவில் உங்களுக்கு திசை போயிட்டுருக்கும். இதெல்லாமே இது காமனாக சொல்கிறது, புரியுதா? நீங்கள் என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன நடப்பு தசா புத்தி பலன்கள் என்ன, இது வந்து குரு வக்கர குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடு வேலிடிட்டி முடிஞ்சுது. இது என்னெல்லாம் செய்யும்? பேசிக்கலி நீங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான கட்டுமானத்தை உடையவர். அதுக்கு இது வந்து உங்களுக்கு ஒரு ராமருக்கு அணில் உதவியது மாதிரி இந்த வக்கர குரு பயிற்சி பலன்கள் உதவி செய்யலாம். நீங்கள் ஸ்ட்ராங்காக உங்களுக்கு வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது ஒரு கல்யாண மண்டபம், ஒரு பள்ளிக்கூடம், இப்படிலாம் ஒரு வாடகை வருமானம், இதெல்லாம் நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வேண்டியதில்லை. ஏன்னா அது ஆஸ் யூஷுவல் போயிட்டே இருக்கும். இது யாருக்கு பயன்படும்? வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்கள். திருமணம், வேலை, பதவி உயர்வு, புதிய முதலீடு, புதுசாக தொழில் செய்யக்கூடியவர்கள். எல்லாரும் பிரயாணத்துக்காக ரயில்வே ஸ்டேஷனில் எல்லா சிம்மராசி இருக்காங்களா? விமான நிலையத்தில் உட்காந்துருக்காங்களா? அப்போ இது காமனாக வந்துடும். ஒரு குறிப்பிட்ட சதவீதமானவர்கள் பயணத்திற்காகவும் அடுத்த ப்ரமோஷனுக்காகவும் வெயிட் பண்ணுறாங்க. அவர்களுக்கு வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நிகழ்ச்சி பொருந்தும். மற்றவர்கள் இதை பார்க்க தேவையில்லை. நாம் என்னுடைய நிகழ்ச்சின்னு இல்லை, எதையுமே நீங்கள் இந்த வக்கர குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்க தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு தசாபுத்தி நல்லா போயிட்டுருக்கு. ஆக கண்டகச்சனி, இந்த ஏழில் சனி இருந்தால் கண்டகச்சனி தான். இது யார் இல்லைன்னு சொல்ல முடியும்? இது எதை குறிக்கும்? நான் வீடியோ போட்டு கண்டகச்சனி என்ன தான் செய்யணும்னு வீடியோ போட்டிருந்தேன், பார்த்துருப்பீங்க. இது உறவினர்கள், நட்புகள், கணவன் மனைவி உறவுகள் சம்மந்தம். கண்டகன்னா உடனே உயிருக்கு ஆபத்துன்னு எடுத்துக்கூடாது. அடுத்தது அஷ்டம சனி. சனி இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்திலேருந்து ஆரம்பிக்கும். அப்போ வீடியோ போடுறேன், அதை அப்போ பார்த்துக்கலாம். இப்போது இந்த குரு உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்தது, ராசிக்கு பத்தாம் இடம். இப்போ குரு ஒன்பதாம் இடத்துக்கு வந்தாச்சு. ஒன்பதாம் இடத்தில் ஓடி போனவருக்கு ஒன்பதில் குரு அப்படின்னா என்ன சார்? ப்ரமோஷன், பதவி உயர்வு, ப்ரமோஷன். அதே மாதிரி ஸ்தல யாத்திரை, உயர்கல்வி, பட்ட மேற்படிப்பு, என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறது, பிஹெச்டி பண்ணுறதுக்கு உண்டான முனைவர் பட்டத்துக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தல், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பிரயாணம், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளுக்காக தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள். சார் பல இடத்துல பணம் கட்டணும் சார், நிறைய நேரம் முதல்ல உங்கள் ஜாதகத்தில் வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா சிம்ம ராசி பொதுவாக மேக்சிமம் சொந்தமாக தொழில் செய்யணும், அடுத்தவங்களுக்கெல்லாம் வேலை செய்யாது. அதே மாதிரி வெளியில் வேலை பார்த்தாலும் நம்பர் ஒன்னாக இருக்கணும், லீடர்ஷிப்பாக இருக்கணும். அதெல்லாம் நல்ல விஷயம் தானே. நேர்மையாக இருக்கணும், சரியாக இருக்கணும், இதெல்லாம் உங்களுடைய தாத்பரியங்கள். ஆக அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த உயர் அதிகாரிகள் இருப்பாங்க அரசாங்கத்தில், அவங்கெல்லாம் அடுத்தது ஸ்டெப்பு வந்து முன்னேறி போகிறதுக்கு உண்டான வழி என்ன, அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு நமக்கு எப்போ நமக்கு கையெழுத்தாகும், எப்போ சைன் ஆகும், அதெல்லாம் இருக்காங்க இல்லையா? ஆக அவர்கள் எல்லாருக்குமே இந்த ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ப ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளார ஒரு நல்ல பதவி உயர்வு கிடைக்கும். பாராட்டப்படுவார்கள், கௌரவப்படுத்தப்படுவார்கள். அதே மாதிரி இன்க்ரிமெண்ட் உண்டு, கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் ஏற்படும். இது எல்லாருக்குமே பொதுவாக அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒரு சிலர் லாட்டரி சீட்டு யோகம் இருக்காம்பாங்க, அந்த லாட்டரி சீட்டுக்கு உண்டான யோகம் உண்டு. மலேசியா, அங்கே சுவிட்சர்லாந்து, அந்த கெனடா, அவங்கெல்லாம் லாட்ரி எனக்கு எப்போ கிடைக்கும்லாம் கேட்பாங்க. அதுக்குன்னு ஒரு வீடியோ போடணும், டைம் இல்லை, கண்டிப்பாக போடுறேன். அதுபோக ஒன்பதாம் பாவகத்தில் ஒரு சுப கிரகங்கள் வந்து அவருடைய ராசியவே பார்க்குறார். வக்கரம் என்றால் ரோகிணி நாலுலேருந்து, அதாவது மிருக சீரிடம் ரெண்டுலேருந்து ஒன்று, ரோகிணி நாலு மூணுன்னு வந்து மறுபடியும் ரிவர்ஸ், அந்த பக்கமே முன்னோக்கி செல்லுதல். சரிதா? இப்போ ரெட்ரோகிரேடுங்கிறது இந்த இடத்துல இருந்ததுன்னா அதனுடைய ஷேடோ இங்கே போகும்ல, பார்வை, அந்த பார்வை தான் இந்த ஒளி, இந்த ஒளி தான் சிம்ம ராசியவே பார்ப்பதால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய இருள் விலகும், உங்களுக்குள் இருக்கக்கூடிய சந்தேகம் விலகும், உங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்டல் கிளாரிட்டி கிடைக்கும். நாம் யார், நம்மளுடைய திறமை என்ன, நாம் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற அறியாதவர்களும் இருப்பாங்கல்ல, அவங்களாம் அந்த வெளிச்சம் வந்து உங்களுக்கு பிரைட்னஸ் வாழ்க்கையில் நல்லா புரிஞ்சுக்கிட்டு, இப்போ உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னா ராகு தசை ஓடிக்கிட்டு இருக்கும். அப்பா அம்மா சொன்னபடியே கேட்க மாட்டீங்க, ஃப்ரெண்டுங்க என்ன சொல்கிறாங்களோ ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்துக்கிட்டு இருப்பீங்க. அப்போ உங்களிடம் இருக்கக்கூடிய சில மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவங்களை சுட்டி காட்டப்படும் பொழுது எப்போ அதை உணர்வீங்கன்னா அந்த குரு பார்வையில் தான். அதே மாதிரி உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். குரு முயற்சி ஸ்தானம், படிப்பதற்கு முயற்சி, என்ன படிக்கலாம், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். அதே மாதிரி தொழில், வியாபாரம், வெளிநாட்டு வேலை, வெளியூர் வேலை, படித்த படிப்புக்கு தகுந்த மாதிரி வேலைகள், இதற்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தது ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
ஐந்தாம் இடம் என்றால் என்ன? பிள்ளைகள், பிள்ளைகளுடைய நலன் கருதக்கூடியது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைப்பது, பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள், பூர்வீக சொத்தில் வந்து ஏதாவது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, பண்ணலாம், விற்கலாமா, இது ஜாதகத்தை பார்த்துட்டு விற்கலாம். அதே மாதிரி வாங்கலாமா பூர்வீகத்தில் சொத்து, ஆக உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு வாங்கலாம். ஆக இந்த ராசியை குரு பார்க்கும் பொழுது உங்களிடம் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் அது கிளியர் ஆகிடும். மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய எடுத்த முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை, இதெல்லாம் ஐந்தாம் இடத்தை ராசியை பார்க்கும்போது கல்யாணமே ஒரு சிலர் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், திருமண எண்ணமே இல்லை ஏன், அதுக்கப்புறமா அவர் திருமணம் பண்ணிக்கலான்னு தேடுறாரு. ஆக இந்த மாதிரி சில, ஏன்னா சிம்ம ராசி வந்து யாருடைய அட்வைஸும் கேட்க மாட்டாங்க, ஆலோசனையும் கேட்க மாட்டாங்க. இங்கே என்ன நினைக்குதோ அதை பேசுவாங்க, இங்கே என்ன நினைக்குதோ அதை செய்வாங்கன்னு சொல்கிறார்ல ஒரு படத்தில். அந்த மாதிரி அவங்க நினைக்கிறத அவங்க செயல்படுத்துவாங்க. அப்படிப்பட்ட செயல்பாடுகளை அவங்களுடைய தாய் தகப்பனார் வந்து இது செய்யக்கூடாது, இது இது மாதிரி பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் கேட்காம இருக்கக்கூடிய சிம்ம ராசி சகோதர சகோதரிகள் இந்த நான்கு மாதத்தில் நிறைய விஷயங்களை, உலக அனுபவங்களை பார்க்கும் பொழுது தன்னை மாற்றிக்கொள்வார்கள். இதுதான் கோச்சார கிரகம் செய்யும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வாய்ப்புகளுக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கும் தான் செய்யக்கூடிய தவறுகளை நியாயப்படுத்தி செய்து கொண்டிருந்தவர்கள் இந்த காலகட்டங்களில் தன்னை தவறுகளை சரி செய்து கொள்வதற்கும், ஆக நாம் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுக்காமல் நான் இருந்தேன், நான் இதுதான் படிக்கலான் இருந்தேன் இவ்வளோ நாளாக, அதில் நிறைய எனக்கு ஸ்ட்ரகிள் இருந்தது. எங்கள் அப்பா அம்மா வந்து இப்போ இதை டேக் டைவர்ஷன், இதை படிப்பான்னு சொல்கிறாங்க, அதை நான் முடிவு பண்ணிட்டேன், இப்போ நான் அதை படிக்கிறேன். எனக்கு நான் இது மாதிரி வேலைக்கே போக மாட்டேன், சொந்த தொழில் தான் பண்ணுவேன் அப்படின்னு இருந்த மனிதர்கள் ஜாதக ரீதியாக சொந்த தொழில் பண்ணால் நஷ்டம் விரயம்னு இருக்கும். அப்போ அவங்க அப்பா அம்மாலாம் சொல்லி அவங்க கேட்காதவர்கள், சரி ஒரு நல்ல ஜாப் கிடச்சுன்னா நான் போகிறேன், இதெல்லாம் சொல்கிறதுக்கு தான் ராசியை சந்திரனை குரு பார்ப்பது. சந்திரன் என்றால் உன்னுடைய மனம், உன்னுடைய உடல். ஒரு மனிதனுடைய மனமும் உடலும் சந்திரன், அவ்வளோதான். அப்போ வந்து ராசி நீங்கள், இது இது யார்? நீங்கள். லக்கணங்கிறது என்ன? உங்களுடைய உயிர். அந்த உயிருக்கு இந்த இடத்துல உருவம் கொடுக்க முடியாது, ஏன்னா அது நீங்கள் ஜனனகாலம் வேணும், புரியுதுங்களா? நான் எடுக்கிற நான் பண்ணுற வீடியோ எல்லாமே எளியவர்களுக்கும் புரியும்படியாக எல்லாருக்கும் புரியணும். ஒரு கிரகங்களை வைத்து அச்சுறுத்தாமலும் பயமுறுத்தாமலும் இது நடந்தே தீரும் என்றெல்லாம் இல்லாமல் எப்படி நடக்கும் என்பதை வக்கிர குரு பெயர்ச்சியினுடைய பலன்கள் நாலே மாதத்தில் நூற்றி இருபது நாளில் ஒரு மனிதனை குபேரனும் ஆக்காது, ஒரு மனிதனுக்கு வீட்டையும் கட்டி கொடுக்காது, எல்லாமே வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். புரியுதுங்களா? நான் வெளிநாட்டு வேலைக்காக ட்ரை பண்ணேன், அல்லது நான் படித்த படிப்புக்காக வேலை வேலைக்கு ட்ரை பண்ணேன், அது எனக்கு கிடைக்கல. ராகுதசை யாருக்கெல்லாம் நடக்குது? உத்திர நட்சத்திரம் அவங்களுக்கு எல்லாமே படித்த படிப்பு ஒன்று, கிடைச்ச வேலை வேறாக இருக்கும். மேக்சிமம் எல்லாருக்கும் ஜாதகத்தை பார்க்கணும். அது மாதிரிலாம் அந்த கிடைச்ச வேலையை எடுத்துக்கலாமா வேண்டாமா எப்போ தான் எடுத்துக்குவாங்க. ஆக எப்பொழுதுமே எதை சந்திக்கிறோமோ அது விதி, எப்படி சந்திக்கிறோமோ அது மதி. எனவே விதியை மதியால் வெல்லும் காலம் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் ஒரு நல்ல பொற்காலம், உங்களை எடுத்த முயற்சிக்கு வெற்றி, அதே மாதிரி உங்களுடைய ட்ரீம் கனவுகள் நனவாகக்கூடிய காலம் என்று கூறி அடுத்து சனி பெயர்ச்சி பலன்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி, வணக்கம்.